போட்டோ வச்சுட்டு கீழே படையல் போட்டுருவோம். அவல் பொரி கடலை ஊதுவத்தி தூப தீபம் காமிச்சுன்னா வெத்தலை பாக்கு தேங்காய் உடச்சி வச்சுக்கணும். தேங்காய் உடச்சி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓம் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் கிரியும் சவும் ஞானம் சிவ. இதுங்களா யாரோட நிலம்? ராஜா மகன், ராஜா மகன் ராம். நிலம் நிலம் உச்சாடைய உச்சாடைய நூத்தி எட்டு. முன்ன எப்படி வசிப்பு சொன்னேன் அதே மாதிரி பொரிய மூணு மூணு பொரிய போட்டு நல்லா ஏறிங்க. மூணு மூணு பொரிய போட்டு நூத்தி எட்டு உரு கொடுக்கணும். நூத்தி எட்டு உரு கொடுத்துட்டு நூத்தி எட்டு உரு கொடுத்துறீங்களா? நூத்தி எட்டு உரு கொடுத்துட்டு எலுமிச்சம்பழம் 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 ஒண்ணு, பூசணிக்காய் ஒண்ணு, கோழி ஒண்ணு. பலி பலி வந்துட்டு பலி வந்து மூணு இதுவும் பலி கொடுக்கணும். பூசணிக்காய் ஒண்ணு, கோழி ஒண்ணு, எலுமிச்சம்பழம். இதை பலி கொடுத்துட்டு இந்த தகடு எடுத்து போயிட்டு ஐநாட்டம் கோயில கட்டலாம், சுடுகாட்டை போச்சிடலாம். சுடுகாட்டை போச்சிங்கன்னா அப்படின்னா யாரோட நிலம்? இப்ப ராஜாவோட நிலமா அந்த நிலத்துல போயிட்டு போச்சிடணும். யாருக்கும் தெரியாத சுடுகாட்டுல பதியத்தோட இப்போ உங்ககிட்ட பூஜை பண்ண வராங்க, அவங்க கையில் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த தகடு இந்த போட்டோ வெட்டு போயிட்டு அவங்க நிலத்துல பிரச்சனை சொன்னா ஒரு வாரத்துல அந்த நிலம் வந்து விற்றுவாங்க. விற்கிறது, காலி பண்றது, ஒரு வீட்டை ஊ வீட்டை விட்டு தேர்த்துறதுக்கு, வீட்டை விட்டு தேர்த்தோம்னா இதை வந்து ஒன்று சேர்க்கணும். ஐங்காயம் தடவிட்டீங்களா? காக்கா கூண்டு எடுத்தீங்கன்னா அது ஒரு வேர் ஒன்று வேகாது. காக்கா கூண்டு எடுத்தீங்கன்னா அது ஒரு வேர் ஒன்று வேகாது. அந்த வேறு ப்ளஸ் தீட்டு துணி, பெண்களுடைய தீட்டு துணி, முதல் துணி, அந்த துணி இந்த தகடு ஐங்காயம் தடவு தகடு, இந்த மூணுத்தையும் போட்டோம்னா சுற்றி நூற்றி எட்டு ஊரு கொடுத்து ஒருத்தர் வீட்டு மேலே வச்சு வந்துட்டீங்கன்னா அந்த வீடு காலி காலி பண்ணிடுவாங்க. அவங்க வீட்டில் நைட்டில் அடிச்சுக்குவாங்க. சண்டை சச்சரவு உருவாக்குறாங்க பார்த்தீங்களா? இதை இதை வச்சு தான் சண்டை சச்சரவு உருவாக்குறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே அடிச்சுக்கிறது, வச்சுக்கிறது, இதனால வேலையெல்லாம் இது பண்ணணும். என்கடிக்கும். இதெல்லாம் வந்து நான் வந்து பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? உச்சாடலாம்.
ஒரு அஞ்சு ரூபாய் ஒரு
இல்லை இல்லை, வாடிக்கை நீங்கள்.
ஏ இப்போ.